ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழை காலங்களில் ரொம்ப அஜீரணமாக இருக்கும் பொழுது இந்த கொத்தமல்லி பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு சாதத்தில் பிசைஞ்சு இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாவே இருக்கும். டைஜஷனுக்கு உகந்த பொடி இது. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு வாணலில் நம்ம எல்லா பொருட்களையும் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணிக்க போகிறோம். எண்ணெய் சேர்த்து எதையுமே வறுக்காதீங்க. ஏன்னா இது பொடியை வந்து நம்ம நாள் பட்டு வச்சுக்கணும். அதுக்காக இப்போ நான் வந்து ஒரு கப்பு வர கொத்தமல்லி, காஞ்ச கொத்தமல்லி விதை இருக்கு இல்லையா, அதை சுத்தம் பண்ணிவிட்டு தூசி இல்லாமல் எடுத்துக்கோங்க. நல்ல வாசம் வர அளவுக்கு, ஆனால் செவக்கவும் செய்யணும். ஆனால் ரொம்ப வந்து செவந்து அப்படியே கருத்து போகிற அளவுக்கு பண்ணிடாதீங்க. கொஞ்சம் நல்லா வாசம் வந்தோடனே அது செவ செவன் ஆகும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். இப்போ எந்த கப்பில் வந்து நீங்கள் கொத்தமல்லி எடுக்கிறீங்களோ அதே கப்பிலே அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நிறம் மாறினோன்னே எடுத்துருங்க. திருப்பி மல்லி அளந்த கப்பிலே அரை கப்பு கடலைப்பருப்பு அதையும் வந்து வறுத்துக்கோங்க. இது கொஞ்சம் பாதி வறுப்பட்டோடனே உளுந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா கடலைப்பருப்பு வறுபடுறதுக்கு நேரம் ஆகும். அதனால் அது பாதி வறுத்து நம்மளுக்கு அந்த பாதி இதானோடனே உளுந்தையும் சேர்த்து அதை கூடவே ஒரு 4 காஞ்ச மிளகா, நான் வந்து 3 வந்து கொஞ்சம் பெருசாக சின்னதாக ஒன்று சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகும் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம் அதையும் சேர்த்து வறுத்து அது அது பொரியிற டைமில் எடுத்துருங்க. இதையும் வந்து இதே தட்டிலேயே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ அதே வாணல்லே ஒரு 4-5 பூண்டு பல்ல தட்டிட்டு தோலோடையே சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக புளி, அதாவது சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி. இப்போ இந்த ரேஷியோவுக்கு நான் சொல்கிறேன். நான் இதை வந்து நல்ல செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம பொடியோடு சேர்த்து நம்ம வந்து அரைக்கக்கூடாது. இதை நல்லா வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வறுத்து வச்ச பொடியை சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் பொடி வந்து பொல பொலன்னு இருக்கும். இப்போ நான் மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு இதை சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம இது கூட வந்து அடுத்தடுத்த பொருட்களை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. சுக்கு பொடி நான் ஏற்கனவே வறுத்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருப்பேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லாதவங்க காஞ்ச சுக்கை நல்லா தட்டிட்டு இந்த பொருட்கள் வறுக்கும் பொழுதே வறுத்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு சுக்கு சேர்த்தா போதும். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் எப்படி கட்டி பெருங்காயத்தை பொடி பண்ணுறதுன்றதை நான் ஏற்கனவே போஸ்டிங் வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது கூடவே 1 டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம வறுத்த அந்த மல்லி கடலைப்பருப்பை இதில் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். நீங்கள் வந்து பொடி வந்து கொர கொரன்னு வேணும்னா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இல்லை எங்களுக்கு இட்லி பொடி மாதிரி நல்லா மைய வேணும், சில வீட்டில் இட்லி பொடி மைய தான் இருக்கும், அந்த மாதிரி கூட அரைச்சி சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.